பாதுக்காங்க அரசு ஒன்றிய அரசு ஒன்றிய அரசு அண்ணாவின் புகழை குலைக்காது சம்ப நல அமைப்பானது கடந்த பதினைந்து வருடங்களாக சிறப்பாக நடந்து நடைபெற்று வருகின்றது அதன் பணிகளை நாம் சிறமற்போன்று நடத்தி வருகின்றோம் அதற்கு ஒத்துழைத்துள்ள அனைத்து நல்லுலங்களுக்கும் நமது அமைப்பினருக்கும் நான் நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் நமது கோரிக்கையான நீடாத கோரிக்கையான எளிமை எளிமையான அரசியலை இந்திய அரசியலை புகுத்திட்ட அருஞ்சு அண்ணாவின் பொருளுக்கு ஒரு மகுடம் சூட்டும் வகையில் கண்டிப்பாக அவருக்கு பாரத ரத்னா இது வழங்க வேண்டும் அது மட்டுமல்லாது மத்திய மத்திய மாநில கூட்டாட்சிக்கு தத்துவத்திற்கு ஒரு ஒப்பிலா ஒரு உமையாக இணைந்த அரிஞ்சு அண்ணாவின் செயல்பாடுகள் நாம் என்றும் மறக்க வல்லது அந்த அளவிலே நாம் நாம் நமக்காக நமக்கான ஒரு முன்னோடியாக அறிஞர் அண்ணா எப்போதும் நாம் வழி எடுத்து கொண்டு சென்று சென்று கொண்டிருக்கின்றார் இந்த வகையில் நமக்கு நமது இந்திய அரசானது கண்டிப்பாக நமது அருஞ்சன் அண்ணாவின் அரசியல் பணிக்கும் சமூக நலப் பணிக்கும் அவரது இலக்கிய பணிக்கும் சொல்லாற்றல் செயலாற்றல் அவரது பேச்சாற்றல் போன்ற அனைத்து விதமான அவருடைய திறமைகளுக்கும் ஒரு அங்கீகாரம் கிடைக்கும் வகையில் செயல்பட்டு இந்த பாரத ரத்னா விருது வழங்க வேண்டும் என்று நான் பணியுடன் நாங்கள் பணிபுடன் சேர்த்துக்கொள்கிறோம் இன்று அவர் அவருடைய மறைவு ஓராண்டு ஒரு நூற்றாண்டு ஆகி இறந்து ஆகி ஆகிவிட்டது இருப்பினும் எத்தனை நூற்றாண்டுகளானாலும் அறிஞர் அண்ணாவின் பணி இங்கு சிறக்கும் அவருடைய கொள்கைகள் என்றும் இந்த மண்ணிலிருந்து என்றும் நிலைக்கும் என்பதை மட்டும் இந்த இந்த நல்ல நிலையின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறேன் நன்றி வணக்கம்